தாய்மொழி அறிவியலில் தேடித்தெளியும் தெய்வீகம். மனித அறிவிற்கு எட்டாத உலக நிகழ்வுகளை தெய்வீகம் என்றும் இறை செயல் என்றும் சொல்வது மரபு. மறை என அறிவிற்கு எட்டாத சிலவற்றை மனிதத்தில் திணிப்பதுவும் உள. இக்குழப்பங்களில் செயற்கை நுண்ணறிவு என அறிவியலில் ஆர்ப்பரிக்கும் இந்த நிகழ்காலத்தில் அறிவியலை தெளிந்து விளக்கும் தெய்வீக சூட்சமத்தை காட்டும் நோக்கத்துடன் அந்தம் ஆதிக்கு உட்படாத உலக வாழ்விற்கு நாற்றாகும் உயர்கல்வி மாந்தர் உங்களுக்கு பண்படி நிலை அந்தாதி பாவும் விளக்கமும் அறிவியலோடு சேர்த்து அளிக்க முற்படுகிறேன். நாள் 1. வேதி வினையால் பூமியை காக்கும் அறிவியலோடு காப்புச் செய்யுளாக தொடங்குகிறேன். கவின் அணு எண்ணெட்டு மூன்றாக கட்டி புவின்மேற்பரப்பில் புறஊதா தாக்கம் தவிர்க்கும் ஒளிவினை வான் தோன்று. இங்கே கவின் அணு எண் 8 என்று சொல்வது அணு எண் 8 உடைய நாம் சுவாசிக்க தேவையான அத்தியாவசியமான உயிர் மூச்சு இருக்கக்கூடிய வேதி தனிமம் அணு எண் 8 உடைய ஆக்சிஜன் எனக்கூடிய அந்த வாயு ஆகும். அந்த வாயு 3 உயிர்ப்பு வாயு மூலக்கூறுகள் விண்வெளியில் புறஊதா ஒளியாற்றலால் 3 அணு மூலக்கூறு ஓசோனாக இரு மூலக்கூறை தோற்றுவிக்கிறது. மேலும் அஃது ஒளியாற்றல் உதவியால் ஆக்சிஜனாகவும் ஆகிறது. இஃதோர் சுழற்சி ஒளிவேதி நிகழ்வு. இங்கே பாருங்கள், இந்த படத்தில் சூரியனிலிருந்து வருகின்ற ஒளி இரண்டு விதமாக காட்டப்படுகிறது. ஒன்று மஞ்சள் நிறத்திலும் மற்றொன்று நீல நிறத்திலும், வெளிர் நீல நிறத்திலும் காட்டப்படுகிறது. அந்த வெளிர் நீல நிறம் என்பது புற ஊதா கதிர் என்று நீங்கள் உணர்ந்து கொண்டீரானால் அது ஒளிவேதி வினைக்கு உட்படும் பொழுது, ஆக்சிஜனினுடைய ஒளிவேதி வினைக்கு உட்படும் பொழுது ஓசோன் என்ற 3 ஆக்சிஜன் அணுக்களை உடைய மூலக்கூறு உருவாகிறது. அந்த மூலக்கூறு மீண்டும் ஆக்சிஜனாக மாறுகிறது, ஆக்சிஜன் மீண்டும் ஓசோனாக மாறுகிறது என்ற இந்த ஒளிவேதி வினையின் காரணமாக புற ஊதா கதிர் என்று அழைக்கப்படுகின்ற அந்த உயிரினங்களுக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய ஒளியானது பூமியின் தரைமட்டம் வருவது தடைபடுகிறது. ஆக இவ்வாறு இந்த ஒளிவேதி வினையினால் தான் பூமி காக்கப்படுகிறது. சூரியனிடமிருந்து வருகின்ற ஒவ்வாத புற ஊதா கதிரிலிருந்து பூமியை காக்க இந்த ஒளிவேதி வினை நிகழ்கிறது என்று நாம் அறிவியலில் உணர வேண்டும். இதனால் சூரிய கதிர்வீச்சில் உள்ள புற ஊதா கதிர்கள் பூமிக்கு வருவது கட்டுப்படுத்தப்பட்டு பூமியில் உள்ள உயிர்கள் காக்கப்படுகின்றன என்ற இந்த அறிவியலை உணர்ந்து, பூமி காப்பதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த அறிவியலை உணர்ந்து இப்பா எழுதப்பட்டுள்ளதன் காரணமாக இதை ஒரு காப்புச் செய்யுள் என்று நான் முதலாக வைக்கிறேன். கவினணு எண்ணெட்டு மூன்றாக கட்டி புவிமேற்பரப்பில் புற ஊதா தாக்கம் தவிர்க்கும் ஒளிவினைவான் தோன்று. நன்று.